Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் எட்டாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம், அசையாமசையா பொருள் சார்ந்த விஷயம், முதலீடுகள் சார்ந்த விஷயம், பண வரவுக்கு உண்டான விஷயமெல்லாம் அனுகூலம். தொடாத நீண்ட நாட்களாக இருந்த தடைப்பட்டிருந்த அனைத்து விஷயம் கைகூடும். எதிரிகள் விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த மனக்குழப்பம் தீரும். உறவினர்கள் விஷயத்தில் சிறிது கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் விட்டு கொடுத்து போகிறது அதிகமான நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில், படிப்பில் புது முயற்சிகள் வெற்றி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். நீண்ட நாட்களாக உத்தியோகத்திற்கோ அல்லது ஒரு வியாபாரத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஆச்சரியமான முன்னேற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். புதிய அறிமுகத்தில் கவனம். வெளியிடத்தில் பேசுகின்ற சமயத்தில் சிறிது வார்த்தைகளில் அதிக கவனம். பயணங்கள் சமயத்தில் தேவையில்லாத நபர்களுடன் பேசி புதுமையோ நட்போ உருவாக்கி அதனால் பிரச்சனைகள் ஏற்படும். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் விட்டு கொடுத்து போகக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலிகள். பெற்றோர் பெரியோர் சில அட்வைஸ்கள் சொல்வார்கள், கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏற்கனவே சனியுடைய தாக்கம் வக்கர சனியாக இருந்தாலும் அது நமக்கு தேவையில்லாத ஒரு நிம்மதியற்ற தன்மை. சூரியன் நம்மளுடைய ராசியில் இருப்பதனால் அரசு துறை அரசியல்வாதிகள் தேவையில்லாத தவறான முடிவுகளை எடுப்பார்கள். அதன் மூலிமா எதிர்காலத்தில் கேள்விக்குறியாக்கிவிடும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளுடன் தர்க்கம் செய்யக்கூடிய கடகராசிக்காரர்கள் உத்தியோகத்தில் பாதிப்பை அடைவார்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தேக ஆரோக்கியத்தில் சிறிது கவனம். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடாது. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு குருவின் பார்வையால் மேன்மையடையும். புதிய அறிமுகத்தில் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படும். வழக்கு போன்ற பிரச்சனையிலிருந்து சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு மாறும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படுவது அற்புதம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அற்புதமான அமைப்பு. உத்தியோகம் ஏற்றமே மனதிற்கு தெளிவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பிள்ளைகளுடன் கோபதாபம் கூடாது. பிள்ளைகள் விஷயத்தில் அரவணைத்துக் கொள்வதும், பிள்ளைகளை அரவணைத்துக் கொள்வதும், பிள்ளைகளுக்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பதும் நன்மை. கொடுத்த வாக்கை குடும்பத்தில் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய அற்புதமான சூழ்நிலை. உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் மனம் விட்டு பேசுவது நன்மை. உறவுகளால் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படலாம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு இறுக்கமான சூழ்நிலை இருந்தாலும் சமாளித்துக் கொள்வீர்கள். புதிய முயற்சிகளில் சிறிது தடைகள் காணப்படும். ஷேர் ட்ரேடிங்கில் இருப்பவர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். ஆடை ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. ஏற்றம், தீர்க்கமான முடிவு. தொழில் சார்ந்த விஷயத்தில் அற்புதம். உத்தியோகத்தில் ஏற்றம். படிப்படியாக அனுகூலம், சந்தோஷம், மிகப்பெரிய நன்மை ஏற்படுத்தி தரும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல் தீர்வது மனதில் தெளிவும் சந்தோஷம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்றமும் அனுகூலமும் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை பரிபூர்ண நிவர்த்தி. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபொடியாக்கும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் தெளிவு ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம் கண்டிப்பாக மனதிற்கு சந்தோஷம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், ப்ரமோஷன் அனுகூலம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை. வியாபாரம், புதிய முயற்சிகள் வெற்றி. கூட்டு தொழிலில் காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்கள் புத்திசாலிகள். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நிவர்த்தி. புதிய அறிமுகத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்திற்காக புது செலவுகள் வந்தாலும் அது சந்தோஷ செலவு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்கள் ஏற்றத்தை பெறுவார்கள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாட்களாக இருந்த இழுபறியான நிலைமை மாறும். தனிப்பட்ட முறையில் இருந்த சங்கடங்கள் தீர்வது ஆச்சரியம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.